Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வரக்கூடிய R R B தேர்வுகளுக்கான, அதாவது railway துறையில வெளியிட இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனான R P F S I P சிக்கும், அது மட்டும் இல்லாம R R B அடுத்தடுத்த தேர்வுகளான N T P C and Group D இந்த தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் கழிஞ்சுங்க. ஸோ எலெக்ஷன் கழிஞ்சு வரக்கூடிய திங்கட்கிழமை இந்த வகுப்புகள் துவங்க இருக்குது. ஸோ புதிய வகுப்புகள் துவங்க இருப்பதற்கான காலம் நேரம் அறிவிக்கப்பட்டு விட்டது. நீங்க வந்து பயன்பெறுங்கள். ஏன்னா நமக்கு ஏப்ரல் பதினஞ்சு வந்து நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ ஏப்ரல் பதினஞ்சு நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா அதுல இருந்து ஒரு வாரத்துல கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு நீங்களும் ஃப்ரீயா வந்து படிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம R R B புக்குக்கான புக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் R P F S I மற்றும் R P F P சிக்கான Tejas Express and Chennai Express ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல நீங்க சேர்ந்து பயனடையணும் விரும்புனீங்கனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்சஸ்ல சேர்ந்து பயனடையலாம். ஓகேவா? சோ இன்னைக்கு நம்மளுடைய ரீசனிங் கொஸ்டின் டிஸ்கஷனுக்கு தான் போக போறோம். சோ எல்லா செக்ஷன்ஸுமே ரொம்ப சிம்பிள், அதுல ரீசனிங் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த கொஸ்டின்ஸ் எப்படி டிஸ்கஸ் பண்றோம், எப்படி முடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இணையை தேர்க, சரியான இணையை தேர்கன்னு சொல்லிட்டு அனாலஜி டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒத்தத்தன்மையில இருந்து கொஸ்டின் கேட்கும்பொழுது டாக்டர் என்பது that means college வந்து ரிலேட்டட் டு ஸ்டூடெண்ட், காலேஜ் வந்து ரிலேட்டட் டு ஸ்டூடெண்ட். அப்ப ஹாஸ்பிட்டல் யாரோட ரிலேட் ஆவாங்கன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கல்லூரி என்பது மாணவர்களுடன் தொடர்புடையது எனில் மருத்துவமனை யாருடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மருத்துவமனை வந்து டாக்டரோடையும் தொடர்புடையது, நர்ஸ் செவிலியரோடையும் தொடர்புடையது, நோயாளி பேஷண்டோடையும் தொடர்புடையது. ஆனா எக்ஸாக்ட் ஆன்சர்னு ஒண்ணுதானே இருக்க முடியும், அது யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பேரை நீ பார்க்கணும். இந்த இணையை பார்த்தாதான் அந்த இணை என்ன வரும்ன்றது உன்னால பதிலே சொல்ல முடியும். இந்த இணை என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கல்லூரிகளுக்கு மாணவர்களுடைய சேர்க்கை இல்லை என்றால் கல்லூரியை நம்மளால நடத்த முடியாது. அதே மாதிரி மருத்துவமனைக்கு நோயாளிகளுடன் வருகை இல்லை என்றால் நம்மளால என்ன பண்ண முடியாது, மருத்துவமனையை ரன் பண்ண முடியாது. அப்ப கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் is related to என்னன்னு பாத்தீங்கன்னா பேஷண்ட். ஓகேவா? சோ அடுத்தது ரெண்டாவது கேள்வி, find the odd word or letters or numbers where, அதாவது தவறான எண்ணை கண்டுபிடிக்க சொல்லி கேட்கிறாங்க. சோ இந்த கொடுத்திருக்கக்கூடிய நான்கு எண்கள்ல எது தவறான எண் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதே தெரியுது. பதினாலு பன்னெண்டு ரெண்டுமே இரட்டைப்படை எண்களா? ரெண்டுமே ஈவன் நம்பர்ஸ். ஓகேவா? இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இது ரெண்டுமே என்னது? இரட்டைப்படை எண்கள். நாற்பத்தி ரெண்டு நாலு ரெண்டுமே இரட்டைப்படை எண்கள். ஆனா இந்த கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஜோடியில முப்பத்தி ஏழுன்றது ஒற்றைப்படை, நாலுன்றது இரட்டைப்படை. அப்ப இவர் தான் தவறு, தவறானதுனால இவர் தான் பதில். ஓகேவா? தவறான எண்ணை காண்க தானே சொன்னாங்க. அப்ப முப்பத்தி ஏழு நாலு ஒரு இரட்டைப்படை ஒரு ஒற்றைப்படைன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி ஏழு என்பது பகா எண் அப்படின்னு சொல்லலாம், பிரைம் நம்பர். சோ ஒரு பகா எண் ஒரு பகு எண்ணும் அதுலதான் இருக்கு. Prime number and non prime number இருக்கிறது. சோ அந்த ஜோடியை தப்புன்னு அதனால வெளியேற்றிட்டேன். அடுத்தது மூணாவது கேள்வி, பத்தொன்பது இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஒரு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க சொல்லி ஒரு மிஸ்ஸிங் நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க. So nineteen twenty eight thirty nine fifty two Question mark eighty four இப்படி கொடுத்திருக்காங்க. இப்போ நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி எயிட் எவ்வளவு ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது நம்பர் ஆட் பண்ணிருக்காங்க. அதாவது பத்தொன்பதோட ஒன்பது கூட்டினா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டோட பதினொன்னு கூட்டினா என்ன வரும்? முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பதோட பதிமூணு கூட்டினா என்ன வரும்? ஐம்பத்தி ரெண்டு. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டுல முப்பத்தி ஒன்பது போச்சுன்னா பதிமூணு. நல்லா பாருங்க, பன்னெண்டுல ஒன்பது போச்சுன்னா மூணு, இங்க ஒண்ணு இருக்கும், சாரி ஒண்ணு போயிட்டு இருக்கும். சோ நாலுல மூணு போச்சுன்னா ஒண்ணு, பதிமூணு. அப்போ ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு, இது எல்லாமே இதனுடைய வித்தியாசங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆட் நம்பர்ஸ். அப்ப இதற்கு அடுத்த ஆட் நம்பர் எது வரும்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு. ஓகேவா? பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சுமா, பதினஞ்சு கூட்டினா இங்க இருக்கக்கூடிய எண் வரும். அப்ப ரெண்டோட அஞ்சு கூட்டினா ஏழுன்னு வருமா? ரெண்டோட அஞ்சு கூட்டினா ஏழு, அஞ்சோட ஒண்ணு கூட்டினா ஆறு, அறுபத்தி ஏழு. ஆன்சர் அண்ணே வந்து நிக்கிறோம் பாரு. அப்ப ஆன்சர் என்ன? அறுபத்தி ஏழு. அப்ப எத்தனை நம்பர் விடுபட்டு இருக்கோ அதை கூட்டிட்டு வந்தாலே முடிஞ்சிடும் ஆன்சர். சோ அறுபத்தி ஏழு தான் கரெக்டான பதில். நாலாவது கேள்வி, A is taller than B, C is taller than A, D is taller than E, but shorter than B. Who is the tallest அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்போ இங்கிலீஷ்ல கொஸ்டின் படிச்சிருக்கீங்க, தமிழ்ல படிச்சுட்டாதான் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். சோ நம்ம தமிழ்லயும் படிச்சுக்கலாம். ஏ என்பவர் B ஐ விட உயரமானவர். அப்ப ஏ யாரை விட உயரம்? B ஐ விட உயரம். ஏ என்பவர் B ஐ விட உயரமானவர். சி என்பவர் A வை விட உயரம். இந்த A வை விடவும் உயரம் யாரு? சி. அப்ப ஏ என்பவர் B ஐ விட உயரம், சி என்பவர் A வை விட உயரம், டி என்பவர் E ஐ விட உயரம். இந்த இடத்துல சொல்றாங்க பாரு. இப்ப புது கேரக்டர் ஒருத்தர் உள்ள வராங்க. டின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரை விட உயரம்? E ஐ விட உயரம். அப்ப டி என்பவர் E ஐ விட உயரம். டி என்பவர் E ஐ விட உயரம். ஆனால் ஆனால் B ஐ விட உயரம் குறைவு. இந்த டி இருக்கான் பாரு, டி அவன் E விட உயரம் தான், ஆனா B விட உயரம் குறைவு. அப்ப B க்கு பின்னாடி வருவாங்க. இப்ப இதுலயும் சரி இதுலயும் சரி பொதுவா இருக்கிறவர் யாரு? பி தான். அந்த B வச்சு உங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் ஒன்னா சேர்க்கலாமா? கண்டிப்பா சேர்க்க முடியும். B விட உயரம் குறைவு டி, டி விட உயரம் குறைவு இ. அப்போ எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் நான் ஒண்ணு சேர்த்துட்டேன். இப்ப யார் இருக்கிறதுலே உயரம் குறைவு? இ. இருப்பதிலே யார் உயரம் அதிகம்? சி. நம்மள என்ன கேட்டிருக்காங்க? இவர்களில் உயரமானவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உயரமானவர் யார்? சி. முடிஞ்சுச்சா? அடுத்து அஞ்சாவது கேள்வி, இதுல வந்து எத்தனை முக்கோணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் ஜென்ரலாவே சொல்லியிருந்தேன், மா இந்த மாதிரி ஒரு கட்டம் வந்து எத்தனை பாகமா பிரியுதோ அதை ரெண்டால பெருக்குனா அதுல எத்தனை முக்கோணங்கள் தோன்றும்ன்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இதுல பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு பாகமா பிரியுதா? அப்ப நாலு ரெண்டு எட்டு. அப்போ இதுல எத்தனை முக்கோணம் தோன்றும்? எட்டு முக்கோணம் தோன்றும். அப்போ உன்னுடைய கட்டம் இந்த மாதிரி நாலு பாகமா பிரிஞ்சிருந்தா அதுல கண்டிப்பா எத்தனை முக்கோணம் இருக்கும்? எட்டு. அப்ப இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த இந்த லைனை மறந்துருங்க. நான் இங்க கோடு போட்டு காமிக்கிறேன் பாரு. இந்த லைனை மறந்துருங்க. மறந்துருங்கன்னா அதை பார்க்காதீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அதை நீங்க மறந்துட்டீங்கன்னா உங்க கண்ணுக்கு தெரிய போறது எது மட்டும் தான் தெரியும்? இந்த நாலு கோடு மட்டும் தான் தெரியும். அப்போ என் பகுதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு பகுதியா பிரிஞ்சிருக்கு. அப்ப நாலு பகுதியா பிரிஞ்சிருந்தா அதுல எத்தனை முக்கோணம் உருவாகும்? எட்டு. அப்ப எட்டு முக்கோணம் உருவாவதுனால ஆன்சர் எதுவா இருக்காது? ஆறா இருக்காது. ஆன்சர் எட்டாவும் இருக்காது. காரணம் என்னன்னா இங்க வேற நமக்கு ஒரு கோடு ஆட் ஆயிருக்குல்ல, அப்ப அதன் மூலமா வேற சில முக்கோணங்கள் உருவாக போகுது. அப்ப எட்டும் ஆன்சர் வராது. அப்ப என்னதான் சார் ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நாலா பிரியும் போது எத்தனை முக்கோணம்னு சொல்லிட்டேன்? எட்டு. எட்டுன்னு சொல்லும் போது இவனும் ஆன்சர் இல்ல, இவனும் ஆன்சர் இல்ல. அப்ப இவனுங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ ஆன்சர். இப்ப இந்த கோடு பிரியுது இல்ல, இத நல்லா பாருங்க. இது பாக்குறது மூலமா இங்க ஒரு முக்கோணம் உருவாக்கி இருக்கா, நான் வரைஞ்சிருக்கேன். உள்ள வரையறேன்னா அதை நீ வெளியில பார்க்கணும், இந்த மாதிரி இருக்குன்னு. ஓகேவா? ஒரு முக்கோணமா ஒன்பதாவது, இதோ பத்தாவது முக்கோணமா இது, ஆ இங்க உள்ள இது பத்தாவது முக்கோணம். அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இங்க கோடு போட்டிருக்கிறதுனால இது பதினோராவது முக்கோணம். இந்த ரிவர்ஸ்ல வர்றது பன்னெண்டாவது முக்கோணம். அப்ப ஆக மொத்தம் நான்கு முக்கோணங்களை அதிகமாக உருவாக்கி தருது. ஏற்கனவே ஒரு எட்டு கூட ஒரு நாலு முக்கோணம் உருவானதுனால பன்னெண்டு முக்கோணம். ஓகேவா? அடுத்தது பதினாறாவது கேள்வி, வென் டயக்ராம சூஸ் பண்ண சொல்றாங்க. எந்த மூணு வார்த்தைகளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ், சர்ஜியன்ஸ், நர்சஸ், மருத்துவர்கள், செவிலியர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மருத்துவர்கள் வேறு, செவிலியர்கள் வேறு. செவிலியர்கள் என்பது உதவி புரியவர்களை தவிர அவர்களால ஒரு நோயாளியை வந்து முழுவதுமாக பார்த்து கியூர்லாம் பண்ண முடியாது. அப்ப நர்ஸ் வேற, டாக்டர் வேற. அப்ப டாக்டர் மருத்துவருக்கு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க, இந்த பக்கம் செவிலியருக்கு ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அப்ப இந்த ரெண்டு வட்டமும் என்னை பொறுத்தவரையும் டச் ஆகக்கூடாது. எந்த ரெண்டு வட்டம்? நர்ஸ் வட்டமும் டாக்டர் வட்டமும். அப்ப வட்டங்கள் டச் ஆகாத மாதிரி இருக்கிறது இந்த ரெண்டு படம் தான். ஏதோ ரெண்டு வட்டம் பிரியுது இல்ல, இதுதான். அப்ப இந்த படமும் ஆன்சர் வராது, இந்த படமும் ஆன்சர் வராது. ஏன்னா இதுல எல்லாமே ஒரு வட்டமும் இன்னொரு வட்டமும் என்ன ஆயிருக்கு? டச் ஆயிருக்கு. அப்ப வட்டங்கள் டச் ஆகாத மாதிரி இருக்கிறது தான் பதில்ல வரணும். அப்ப மருத்துவர்கள் வட்டம் தனி, செவிலியர்கள் வட்டம் தனி. கூட இப்ப யார் இருக்கிறது? சர்ஜியன்ஸ், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருக்காங்க. யாருமா அறுவை சிகிச்சை நிபுணர்களா இருப்பாங்க? ஒரு டாக்டர் தான் சர்ஜியனா இருப்பாங்க. அதாவது கத்தி வச்சு வெட்டி என்ன பண்ணுவாரு? ஆபரேஷன் எல்லாம் பண்ணுவாரு. அப்ப கண்டிப்பா ஒரு டாக்டர் தான் என்னவா இருக்கணும்? சர்ஜனா இருக்கணும். அப்ப கண்டிப்பா சர்ஜன் எதுக்குள்ள வரணும்? டாக்டருக்குள்ள வரணும். அப்ப எல்லா சர்ஜன்ஸ், எல்லா அறுவை சிகிச்சை நிபுணர்களும் யார் தான்? மருத்துவர்கள் தான். சார் ஆட்டுக்கடியில ஆட்டை வெட்டுறாரே கசாப்பு கடைக்கார பாய், அவர் என்ன வருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பாய், அவர் வந்து கறிக்கடைக்கார், அவரெல்லாம் தூக்கின்னு வந்து ஆட்டுக்கு ஆபரேஷன் பண்றாருன்னு சொல்ல முடியாது. ஹார்ட்டுக்கு ஆபரேஷன் பண்ற டாக்டரை பத்தி பேசுறேன், ஹார்ட்டுக்கு ஆபரேஷன் பண்ற டாக்டரை பத்தி பேசல. அப்ப சர்ஜியன், சர்ஜன் உள்ள வந்துருவாரு. யாருக்குள்ள? டாக்டருக்குள்ள. சோ இங்க செவிலியர் தனியா போயிடும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய படமான ஏ படம் தான் சரியான விளக்க படமா இருக்கும் இதுக்கு. அடுத்தது seventh question, select the related word or letters numbers from the given alternatives. Foot, foot வந்து ஃபுட்னு வந்துருச்சு. ஃபுட் வந்து மேன் கூட ரிலேட் ஆகுது. ஹூஃப் எது கூட ரிலேட் ஆகும்னு கேக்குறாங்க. பாதம் என்பது மனிதனுடன் தொடர்புடையது என்றால் குழம்பு என்பது எதனுடன் தொடர்புடையது? குழம்புன்னு சொல்றது நம்ம ஊத்தி சாப்பிடுற குழம்பு கிடையாது. அது ஆட்டு குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் குழம்புன்னு அது தனி.
நான் சொல்ற குளம்பு வந்து ஒரு மிருகத்தினுடைய பாத வகையை சேரும். அப்போ பாதம் ஃபூட்டை வந்து நான் மேனோட ரிலேட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குளம்பு வந்து எந்த மிருகத்தினுடைய பாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குதிரை, ஹார்ஸ். அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரியாத விஷயத்த. ஹார்ஸோட ரிலேட் ஆகுது. அடுத்து எட்டாவது கேள்வி, ஃபைண்ட் the odd word, தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மார்ச், மே, ஜூன், டிசம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதுல எந்த மாதம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ மார்ச் மாதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ, எத்தனை நாட்கள் இருக்கு? எப்பவுமே ஒரு மாதங்கள் கொடுக்கும் போது அந்த மாதங்களுடைய அடிப்படை நம்ம எதை வந்து பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் அந்த மாசம் எப்படி பிரிப்பீங்கன்னா அதனுடைய நாட்களுடைய எண்ணிக்கையை கணக்கு கொண்டுதான். அப்போ மார்ச் மாசத்துல மொத்தம் எத்தனை நாள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள். மே மாசம் எத்தனை நாள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் முப்பத்தி ஒரு நாள். டிசம்பர்ல எத்தனை நாள்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் என்னது முப்பத்தி ஒரு நாள். அப்போ ஜூன் மாதம் மட்டும்தான் எத்தனை நாட்களை உடையது? இதுல முப்பது நாட்கள். அப்ப மத்த மூன்று மாதங்களும் முப்பத்தி ஒரு நாட்களை உடையது, ஜூன் மட்டும் முப்பது நாட்களை உடையது. அப்ப எது தவறு? சின்னு சொல்லக்கூடிய ஜூன் ஆப்ஷன் தான் தவறு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி. இங்க வந்து ஒரு லெட்டர் சீரியஸ் தாமா இப்ப விட்டு விடுபட்டிருக்கு. சோ இதுல நீங்க வந்து அந்த மூணாவது லெட்டரை பாருங்களேன். இங்க பி இருக்கா, இங்க என்ன இருக்கு? டி. அப்ப சின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இருக்காங்க. என்னது? சின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு டி எழுதிருக்காங்க. அடுத்தது பாருங்க, இ எஃப், ரெண்டு லெட்டரை விட்டுட்டு ஜி எழுதிருக்காங்க. இ எஃப் ரெண்டு லெட்டர். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் விட்டு எழுதுனாங்க, அடுத்து ரெண்டு லெட்டர் விட்டு எழுதுனாங்க. அடுத்தது எத்தனை லெட்டர் விடணும்? அப்கோர்ஸ் மூணு லெட்டர் விடணும். என்ன விடலாம்? எச் ஐ ஜே, மூணு லெட்டர் விட்டா மூணாவது லெட்டர் என்ன? கே. அப்ப மூணாவது லெட்டர் கே இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அப்ப இவங்களும் ஆப்ஷன் இல்ல, இவங்களும் ஆப்ஷன் இல்ல. ஓகேவா? சோ இப்போ அடுத்துக்கு அதுக்கு முன்னாடி லெட்டர் கண்டுபிடிக்க போறோம், நடு லெட்டரை. இப்போ இங்க பாருங்க, H F G H F G H அப்படின்னு இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஏபிசிடில கண்டினியூஸ் லெட்டர் தானே. அப்ப H க்கு அடுத்த கண்டினியூஸ் லெட்டர் ஐ. அப்ப என்ஐகே ஆன்சர் வரும், என்எல்கே வராது. ஏன்னா ரெண்டாவது லெட்டர் செக் பண்ண தெரியுதா? இது ரெண்டுத்துலயுமே முதல் லெட்டர் என்ன தான் இருக்கு. அதை செக் பண்றதுனால எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால செகண்ட் லெட்டர் செக் பண்ணி ஆப்ஷன்ல எலிமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓகேவா? என்ஐகே தான் ஆன்சர், சரியான ஆன்சர். பத்தாவது கேள்வி, ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை ஹெச்டிகே ஜிபிஎஃப் எழுதியிருக்காங்க. என்னது? ஃப்ரெண்டு. ஃப்ரெண்ட் எதுக்குமே இல்லையே ஒரு எண்டு அப்படின்ட்டு அது என்னன்னு எழுதியிருக்காங்க? H T K G P F E. F ஏன் H ன்னு எழுதணும்னா F க்கு அடுத்து H எத்தனாவது லெட்டர்? G H. ரெண்டு லெட்டர் கூட்டி எழுதியிருக்காங்க. R க்கு அடுத்து எத்தனாவது லெட்டர்? T S T, ரெண்டு லெட்டர் கூட்டி எழுதியிருக்காங்க. I க்கு அடுத்து K ரெண்டு லெட்டர் J K. E க்கு அடுத்து G ரெண்டு letter F G N O P D E F.
எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணி எழுதிருக்காங்க. அப்ப reveal answer, reveal your answer. ஆனா இப்ப ரிவீல் தான், ரிவீலுக்கு தான் ஆன்சரே கண்டுபிடிக்க போறேன். இப்ப இதுலயும் நீ என்ன பண்ணணும்? பிளஸ் டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணணும். ஏல இருந்து பிளஸ் டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணா சி. அப்ப கடைசியில இருந்து ரெண்டாவது லெட்டர் சி வரணும், அது வரல. அப்ப பி ஆப்ஷன் கேன்சல். அடுத்து எல்ல இருந்து ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணா என். அப்ப சி கூட என் வரணும், அப்ப இவங்களும் கேன்சல். இப்ப சி கூட என் இங்கேயும் இருக்கு, சி கூட என் இங்கேயும் இருக்கு. சரி, அப்போ மூணாவது லெட்டர் இங்க கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிச்சாங்க. ஜி இருக்கு, இங்க எஃப் இருக்கு. மூணாவது லெட்டர் கண்டுபிடிங்க, இ எஃப் ஜி, அவ்வளவுதாங்க ரெண்டாவது லெட்டர். அப்ப இவங்க தான் ஆன்சர். அப்ப plus two plus two plus two மூணு லெட்டர் கண்டுபிடிக்கிறது மூலமே முடிச்சிட்டேன். வேணும்னா நீங்க கண்டுபிடிச்சு பாருங்க. ஆர்ல இருந்து பிளஸ் டூ பண்ணீங்கன்னா டி, இல இருந்து பிளஸ் டூ பண்ணீங்கன்னா அகைன் ஜி, பி ல இருந்து பிளஸ் டூ பண்ணீங்கன்னா எக்ஸ், V W X வரும். அப்ப T G X G C N சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் தான் சரியா இருக்கும். பதினோராவது கேள்வி, சிம்பிள்ஸ் இன்டர்சேஞ்ச்மா. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்குல்ல ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எந்த ரெண்டு சிம்பிள்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணனா இந்த ஈக்குவேஷன் உனக்கு பேலன்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்ப இங்க மைனஸ் அண்ட் டிவிஷன்னா மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல டிவிஷனை போட்டுக்கணும், டிவிஷன் இருக்க வேண்டிய இடத்துல யாரை போட்டுக்கணும், மைனஸ் போட்டுக்கணும். இப்படி போடுறது மூலமா எந்த இதை நீ மாத்துறது மூலமா இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகுதுன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி நான் ஏ ஆப்ஷன் செக் பண்றேன். ஏ ஆப்ஷன்ல ஆன்சர் வரலன்னா டி போவேன், டி ஆன்சர் வரலன்னா பி வருவேன், பி ஆன்சர் வரலன்னா சி முடிவு பண்ணிடுவேன். இப்படி முடிவு எடுத்துக்கோங்க. சோ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணலாம். ஃபைவ் பிளஸ் த்ரீ பெருக்கல் எட்டு, மைனஸையும் டிவிஷனையும் தானே இடத்த மாத்தணும். அப்ப மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல யாரை போடுறேன்? Divided twelve minus நாலு is equal to மூணு. சார் இது வராது சார், பார்த்தோன்னே சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுல வந்து கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. இப்ப பார்த்தோன்னே என்ன சொல்லுவீங்க? சார் டிவிஷனுக்கு மேல பெரிய நம்பர் இருக்கு சார், கீழே சாரி மேல சின்ன நம்பர் இருக்கு சார், கீழே பெரிய நம்பர் இருக்கு சார். இப்போ பன்னெண்டு பை நாலுனா என்னால அடிச்சு சொல்ல முடியும் சார். நாலு பை பன்னெண்டுனா நான் எப்படி சார் அடிப்பேன்? இது வந்து டிவைட் ஆகாதே சார், உருப்படியா பாயிண்ட்ல தானே சார் வரும், ஜீரோ பாயிண்ட் சம்திங்ல தானே சார் வரும். அப்ப இதை எப்படி சார் நான் ஆன்சர்னு சொல்ல முடியும்? அப்ப இது ப்ராப்பரா டிவைட் ஆகாது இல்ல, அப்ப இவங்க ஆன்சர் இல்லைன்னு சொல்லிட்டு நீயாவே ஒரு முடிவுக்கு வந்துடாத. கண்டிப்பா மேல சின்ன நம்பர் வச்சு கீழே பெரிய நம்பர் வைக்கிறானா யோசிச்சு பாருங்க, பக்கத்துல என்ன குறி இருக்கும்? பெருக்கல் குறி இருக்கும். சார் டிவிஷனை பத்தி பேசும்போது ஏன் சார் பெருக்கலை கையை பிடிச்சி இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். மா பெருக்கல் குறி இருக்கும் பொழுது இந்த டிவிஷன் மேல சின்ன நம்பர் கீழே பெரிய நம்பர் கொடுக்கும் போது அது இப்படி எழுதி பழகுங்க. ஓகேவா? இப்படி போட்டாலும் டிவிஷன் தானே, எட்டு பை பன்னெண்டு போட்டாலும். இப்ப மைனஸ் நாலு ஈக்குவல் டு மூணு வருதான்றதை செக் பண்ணுவோம். இப்போ இந்த பாரி எப்பவுமே மேல சின்ன நம்பர் கீழே பெரிய நம்பர் கொடுத்தாங்கன்னா பக்கத்துல என்ன இருப்பான்? பெருக்கல் இருப்பான். இப்ப பாருங்க, இவன் குறுக்குல அடிபடுவான். ஏன்னா கிராஸ் கிராஸ் கேன்சலேஷன் பண்ணலாம்ல, குறுக்கால அடிக்கலாம். இப்ப மூணாவது வாய்ப்பாட்டுல மூணு ஒரு முறை, பன்னெண்டு எத்தனை முறை? நாலு முறை.
அப்ப இதை அடிச்சா இது அடியும். எட்டுல நாலு எத்தனை முறை? ரெண்டு முறை. அப்போ அஞ்சு பிளஸ் ரெண்டு மைனஸ் நாலு. இதை நான் சால்வ் பண்ணும் போது எனக்கு என்ன கிடைச்சிச்சு? ரெண்டு. அந்த ரெண்டு தான் தூக்கி போட்டுக்கிட்டேன். அப்ப அஞ்சு இங்க போட்டுக்கிட்டேன், மைனஸ் நாலு இங்க போட்டுக்கிட்டேன். அப்ப அஞ்சு ரெண்டையும் கூட்டினா ஏழு. ஏழு மைனஸ் நாலு என்னமா ஆன்சரு? மூணு. ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆகுதா? அப்ப எடுத்தோடனே ஒரு தவறான முடிவெல்லாம் எடுத்துடக்கூடாது. அப்ப ஆன்சர் எது? மைனஸையும் டிவிஷனையும் இன்டர்சேஞ்ச் பண்றது மூலமா தான் இந்த ஈக்குவேஷன் என்ன ஆகும்? பேலன்ஸ் ஆகும். பன்னெண்டாவது கேள்வி, விடுபட்ட எண்ணை கண்டுபிடின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இருபது ஒன்பது இந்த ரெண்டு நம்பரை வச்சு என்ன நம்பர் வந்திருக்கு? நூத்தி இருபத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. ஒண்ணுமே கிடையாதுமா. இப்ப இருபதுல ஒன்பது போச்சுன்னு வச்சுக்கோ. இருபதுல ஒன்பது போச்சுன்னா என்ன? பதினொன்னு. ஏன்னா இந்த நூத்தி இருபத்தி ஒண்ணு பார்த்தோன்னே என் கண்ணுக்கு அது நூத்தி இருபத்தி ஒன்னா தெரியறதை விட அது பதினொன்னு ஸ்கொயரா தான் தெரிஞ்சிச்சு. என்னவா தெரிஞ்சிச்சு? பதினொன்னு ஸ்கொயர். அப்போ ஒரு நம்பரை பார்க்கும்போது அது எதனுடைய ஸ்கொயர் எதனுடைய கியூப்னு தெரிஞ்சாதான் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் ஆன்சரை. அப்ப அது பதினொன்னு ஸ்கொயரா தெரிஞ்சிச்சு. அப்போ இருபதுல இருந்து ஒன்பதை கழிச்சு பார்த்தா பதினொன்னு வந்துச்சு. அதனுடைய ஸ்கொயரை தான் கீழே எழுதுனாங்கன்றதை கண்டுபிடிச்சேன். இப்ப இருபத்தி நாலு பதினொன்னு இருக்கா? அப்ப இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு போச்சுன்னா என்ன வரும்? பதிமூணு. அந்த பதிமூணோட ஸ்கொயரை தான் இங்க எழுதியிருக்காங்க நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு அப்படின்னுட்டு. அப்ப இங்க முப்பத்தி ரெண்டு இருக்கு, இங்க பதினேழு இருக்கு. அப்ப முப்பத்தி ரெண்டுல பதினேழு போச்சுன்னா பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா அஞ்சு, அடுத்தது ரெண்டுல ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு. அப்ப பாஞ்சு ஸ்கொயரை எழுதணும். பாஞ்சு ஸ்கொயர் எதுன்னா இருநூத்தி இருபத்தி அஞ்சு. சோ ஆன்சர் டூ டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், டைரக்ஷன் சென்ஸ்மா. இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் தமிழ் மீடியம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு புள்ளியிலிருந்து ஒருவர் மூன்று கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பயணம் செய்து, ஒரு புள்ளியிலிருந்து ஒருவர் மூன்று கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி பயணம் செய்யறாங்க. அப்ப இது பாத்துக்கோங்க, இதுதான் கிழக்கு, இது வடக்கு, இது மேற்கு, இது தெற்கு. ஓகேவா? தெற்கு. இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத். ஓகேவா? சரி, ஒரு புள்ளியிலிருந்து ஒருவர் மூன்று கிலோமீட்டர் எங்க போறாரு? கிழக்கு நோக்கி பயணம் செய்து. அப்போ இங்கதான் அந்த புள்ளி, இந்த புள்ளியிலிருந்து கிழக்கு நோக்கி மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து பின் இடதுபுறம் திரும்புகிறார். எந்த புறம்? இடதுபுறம். இடதுபுறம் திரும்பி நாலு கிலோமீட்டர் செல்கிறார். இடதுபுறம் திரும்பி நாலு கிலோமீட்டர். இப்படி போறவருக்கு இடது கைன்றது மேல, இடது பக்கம் திரும்பி நாலு கிலோமீட்டர் செல்கிறார். பின் அவர் இடது பக்கம் நாற்பத்தி ஐந்து டிகிரி திரும்புகிறார். நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னும் போது மா இப்படி பாக்குறாருன்னா இது ஜீரோ டிகிரி. இப்ப இங்க இருந்து அவருடைய இடதுனா இதுதான் லெப்ட், இது ரைட்டு, வலது. இடது பக்கம் இப்படி திரும்பிட்டா அது தொண்ணூறுமா. இப்படி திரும்பிட்டா அது என்னது? தொண்ணூறு. ஆனா நாற்பத்தஞ்சு டிகிரினா இப்படி திரும்பி இருக்கார். அப்போ இதுதான் என்னது? நாற்பத்தி அஞ்சு டிகிரி. அப்ப நாற்பத்தஞ்சு டிகிரி திரும்புறார். எங்க? இடது பக்கமா. அப்படி திரும்பினா அவர் பார்க்கக்கூடிய திசை என்னன்னு கேக்குறாங்க. மா இப்படியே நேரா போயிட்டா வடக்கு, இப்படி திரும்பி போயிருந்தா மேற்கு. ஆனா ரெண்டுத்துக்கும் நடுவுல போனதுனால அது வடமேற்கு தானே. வடமேற்குனா என்ன மேற்கு? இங்கிலீஷ்ல நார்த் வெஸ்ட். அப்ப answer B option, north west. அப்ப அவர் நாற்பத்தைந்து டிகிரி திரும்பி பார்த்தா நார்த் வெஸ்ட பார்த்து நிற்பார்.
பதினாலாவது கொஸ்டின், எத்தனை ரெக்டாங்கிள் இருக்குன்னு கேக்குறாங்க. How many rectangle can you see in the figure? படத்தில் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த கொஸ்டினை. செவ்வகம் அப்படின்னும் போது இங்க பாருங்க, நான் காமிக்கிறேன், எண்ணியே காமிக்கிறேன். இப்படி சின்ன சின்னதா என்னன்னா ஸ்கொயர். இதெல்லாம் என்னது? ஸ்கொயர். அதை எண்ணிடாதீங்க, அது செவ்வகம் கிடையாது, சதுரம். நம்ம என்ன போறது? ரெக்டாங்கிள், செவ்வகம். இங்க பாருங்க, இந்த ரெண்டுத்தையும் சேருங்க. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு செவ்வகம் வருதா? ஒண்ணு. இங்க பாருங்க, அதே ரெண்டு. இங்க பாருங்க, அதே மூணு. அப்ப இது ஒண்ணு, இது ரெண்டு, இது மூணு. மூணு செவ்வகம் கண்ணுக்கு தெரிஞ்சா? தெரிஞ்சிச்சு. அடுத்தது மூணாச்சா? அடுத்தது இங்க வாங்க, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா நாலு, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா அஞ்சு, இது நாலு, இது அஞ்சு, இது ரெண்டுத்தையும் சேர்த்தா ஆறு. நாலு அஞ்சு ஆறு. கண்ணுக்கு தெரிஞ்சா? ஏற்கனவே இப்படி நீட்டமா மூணு காமிச்சேன், இப்ப இப்படி நீட்டமா மூணு காமிச்சிருக்கேன், ஆறு. அடுத்தது ரெண்டு ரெண்டா சேர்க்கும் போது இந்த நடுவுல இருக்க ரெண்டுத்தையும் சேர்க்கலாம்ல. நான் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு சேர்த்தா, அடுத்து இந்த ரெண்டு சேர்த்தேன். இப்ப நடுவுல இருக்க இந்த ரெண்டு சேர்க்கலாம்ல, விட்டுட்டோம்ல. அவர் தான் யாரு? ஏழு. ஓகேவா? ஆறு ஏழு, ஏழு வந்துருச்சு. அப்ப ஏழு இருக்கு சார் ஆப்ஷன்ல, உடனே ஓடி போய் போட்டுறாதீங்க. வாங்க எண்ணுவோம், ஏழுக்கும் மேல இருக்கலாம்ல. இங்க பாருங்க, இந்த மூணுத்தையும் சேர்த்தா எட்டு. அப்ப ஏழு ஆப்ஷன்ல கேன்சல். இந்த மூணுத்தையும் ரெண்டு ரெண்டா முதல்ல சேர்த்தேன், இப்ப மூணுத்தை சேர்த்தேன் எட்டு. இப்ப இந்த மூணுத்தை சேர்க்கிறேன், இந்த மூணு கடைசியில ஒண்ணு விட்டோம்ல, அந்த மூணு. ஃபர்ஸ்ட் இந்த மூணு சேர்த்தேன், இப்ப இந்த மூணு, இது என்னது? ஒன்பது. அப்ப எட்டும் கேன்சல். ஒன்பது இருக்குமா அப்படின்னு நீங்க செக் பண்ணா இல்ல, ஒன்பதை விடவும் மிச்சமா இருக்கு. முதல்ல ரெண்டு ரெண்டா சேர்த்தேன், அடுத்தது மூணு மூணா சேர்த்தேன், இப்ப இந்த நாலுத்தையும் சேர்த்தா ஒரு ரெக்டாங்கிள் வரும். அதுதான் நம்மளுடைய பத்தாவது ரெக்டாங்கிள். ஆக மொத்தம் எத்தனை ரெக்டாங்கிள் இருக்கு? செவ்வகங்கள் பத்து. ஓகேவா? அடுத்தது டென்னிஸ் ரசிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், மாணவர்கள் வெண்படம் வரைகன்னு சொல்றாங்க. மா ஒரு மாணவன் ஒரு மாணவன் கிரிக்கெட்டை விரும்பி பார்க்கலாம், அவன் டென்னிஸையும் விரும்பி பார்க்கலாம். ஆமாவா இல்லையா? சில மாணவர்களுக்கு ரெண்டு விளையாட்டுமே பிடிக்காது, அவங்களுக்கு வந்து நாங்க வந்து வேற விளையாட்டு பார்ப்போங்க அப்படின்னுவாங்க. சில மாணவர்களுக்கு டபிள்யூ டபிள்யூ பார்ப்பாங்க, நீங்க நினைக்கிற விளையாட்டுலாம் இல்ல, டபிள்யூ டபிள்யூ பார்ப்பாங்க. நான் சொல்றது சில மாணவர்களுக்கு கிரிக்கெட்டும் பிடிக்கும், டென்னிஸும் பிடிக்கும், ரெண்டுத்துமே பிடிச்சவங்க கூட இருக்காங்க. அப்போ ஒரு வட்டத்தை நான் மாணவர்கள் ஸ்டூடெண்ட்னு எடுத்துக்கிறேன்னா அவங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கலாம், இது கிரிக்கெட். அவர்களுக்கு எதுவும் பிடிக்கலாம், டென்னிஸும் பிடிக்கலாம். அப்ப இந்த நடுவுல இருக்கிற இடம் மாணவன், அவனுக்கு கிரிக்கெட்டும் பிடிக்கும், அவனுக்கு டென்னிஸும் பிடிக்கும். இங்க இருக்கக்கூடிய இடம் அவன் மாணவன், கிரிக்கெட் மட்டும்தான் பிடிக்கும். இங்க இருக்கக்கூடிய இடம் கிரிக்கெட்டும் பிடிச்ச டென்னிஸும் பிடிச்ச மாணவர் அல்லாத இளைஞர்கள், இளைஞர்களுக்கு பிடிச்சிருக்கலாம், ஏன்னா அது மாணவர் வட்டத்துக்குள்ள வரல. இங்க இருக்கிற இடம் ஒரு மாணவன், அவனுக்கு எது பிடிக்குது? டென்னிஸ் பிடிக்குது அப்படின்றத சொல்லுது. இங்க இருக்க மாணவனுக்கு வேற விளையாட்டு பிடிக்கும், இங்க இருக்கிறவங்களுக்கு கிரிக்கெட் மட்டும் தான் பிடிக்கும், இங்க இருக்கவங்களுக்கு டென்னிஸ் விளையாட்டு மட்டும் தான் பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இதனால எந்த படம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ. இந்த மாதிரி மூணுமே கலந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏ படத்தை தான் சூஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது விடுபட்ட படத்தை தேர்வு செய்ய ஈஸியா முடிச்சிடுவீங்க. இப்ப இந்த வட்டம் இப்படி கண்டினியூ ஆகுமா?
இந்த கோடு இப்படி சேருமா? இந்த கோடு இப்படி சேருமா? இந்த படம் எதுமா? ஏ படம். அவ்வளவுதாம்மா, முடிச்சிடுவீங்க ஈஸியா. அடுத்தது இணையை தேர்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சோம், அதே மாதிரி இணை தான். ஏ என்னன்னு எழுதிருக்காங்க? பி. ஏ அடுத்த லெட்டர் பி. இ என்னன்னு எழுதிருக்காங்க? எஃப். இ அடுத்த letter F. I J M N எல்லாமே அடுத்தடுத்த லெட்டர் எழுதிருக்காங்க. அப்ப சி க்கு அடுத்த லெட்டர் டி, ஜி க்கு அடுத்த லெட்டர் ஹெச், கே க்கு அடுத்தது எல், ஓ க்கு அடுத்தது பி. டி ஹெச் எல் பி ன்னு சொல்லக்கூடிய ஏ ஆப்ஷன். முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி. தவறான ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லிட்டு சிம்லா, ஊட்டி, டார்ஜிலிங், ஆக்ரான்னு கொடுத்திருக்காங்க. எது தவறு? இந்த நேரத்துக்கு நீ சொல்லிட்டு இருப்பிய ஆக்ரா தான் தவறு. காரணம் என்ன? அனைத்துமே சுற்றுலா ஸ்தலங்கள். ஆனா இதுல குளுகுளுன்னு இருக்கும், ஆனா அது வெப்பமா தான் இருக்கும், சூடா தான் இருக்கும். சோ எல்லாமே சுற்றுலா ஸ்தலங்கள், இதெல்லாம் குளிர் குளிர் பிரதேசங்கள். ஓகேவா? அது அப்படி கிடையாது. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி. இது ஆல்ரெடி நம்ம நிறைய பார்த்திருக்கோம் நினைக்கிறேன். Dictionary order, maternity, matriarchy, match box, matricide அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் மூன்று வார்த்தைகள் பாரு, M A T, M A T, M A T, M A T தான் இருக்கு. அப்ப அதை வச்சு என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா எல்லாத்துலயுமே காமனா இருக்கு. எப்ப வார்த்தைகள் வேறுபடுதோ அப்பதான் என்னால டிக்ஷனரியில கண்டே பிடிக்க முடியும். அப்ப நாலாவது வார்த்தை இதுல இ, நாலாவது எழுத்து இதுல ஆர், நாலாவது எழுத்து இதுல சி, நாலாவது எழுத்து இதுலயும் ஆர். அப்ப இதுல ஏபிசிடில எது முதல்ல வரும்? சி தான் சார் முதல்ல வரும். அப்ப சி முதல்ல வருதுன்னா அப்ப மூணாவது வார்த்தை தான் எனக்கு டிக்ஷனரியில முதல்ல கிடைக்கும். அப்ப மூணு மூணை வச்சு தொடங்குற ஆப்ஷன் எது? ஏ ஆப்ஷன் இருக்கு, சி ஆப்ஷன் இருக்கு. அப்ப பி ஆப்ஷனும் கிடையாது, டி ஆப்ஷனும் கிடையாது. முடிவு பண்ணிட்டுனா அடுத்தது ஏபிசிடில சி அடுத்து யார் வருவா? இ. அப்ப முதல் வார்த்தை தான் சார் அடுத்து கிடைக்கும் இது. ஓகேவா? அப்ப மூணு ஒண்ணுன்னு வந்திருக்கு பேர் ஏ ஆப்ஷன். அப்ப இவங்களும் கிடையாது. முடிஞ்சுச்சா? ஈஸியா ரெண்டே வார்த்தையை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன் டிக்ஷனரி. அடுத்து last and final blood relation கேட்டிருக்காங்க. So blood relation question screenshot எடுத்து வச்சுக்கோ. நான் இப்ப மேல இருக்கிறத வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். எக்ஸ் என்பவர் ஒய்யினுடைய கணவர். எக்ஸ் யாருக்கு கணவர்? ஒய்க்கு கணவரா. அப்போ எக்ஸ் என்பவர் ஒய்யினுடைய கணவர். கணவர் என்னும் போது இவங்க பாசிட்டிவ், இவங்க நெகட்டிவ். அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு திருமணமான ஜோடிகள், கணவன் மனைவி. எக்ஸ் என்பவர் ஒய்யினுடைய கணவர். டபிள்யூ என்பவர் எக்ஸின் மகள். இந்த எக்ஸினுடைய பொண்ணு ஒண்ணு இருக்கு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா டபிள்யூ மகள். தெளிவா கொடுத்திருக்காங்க மகள். பொண்ணுன்னும் போது மைனஸ் போட்டுக்கிட்டேன். அப்ப எக்ஸுக்கும் ஒய்க்கும் பிறந்த பொண்ணு யாரு? டபிள்யூ. அப்ப டபிள்யூ உடைய அப்பா எக்ஸ், டபிள்யூ உடைய அம்மா ஒய். அடுத்தது இசட் என்பவர் டபிள்யூவின் கணவர். இந்த டபிள்யூக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜட்டு கணவர். அப்ப இது ஒரு கணவன் மனைவி. ஏற்கனவே ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. யார் யாரு? எக்ஸ் ஒய்யும். இப்ப ஜட்டும் டபிள்யூ ஒரு கணவன் மனைவி. அப்ப டபிள்யூவினுடைய கணவர் ஜட்டு, ஜட்டினுடைய மனைவி டபிள்யூ. ஜட்டுக்கு மாமனார் எக்ஸ், ஜட்டுக்கு மாமியார் ஒய். இவங்க ரெண்டு பேருடைய மருமகன் ஜட்டு, ஏன்னா இவங்க பொண்ணு. ஓகேவா? அடுத்தது என் என்பவர் ஜட்டின் மகள். இந்த ஜட்டுக்கு பொண்ணு இருக்கு, ஜட்டுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா என் மகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருடைய பேத்தி இது, இவங்களுடைய தாத்தா பாட்டி இவங்க. ஓகேவா? குடும்பமா? அப்ப நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். நம்மள என்ன கேக்குறாங்கன்னா என் என்பவர் ஒயிற்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. என்னது? என் என்பவர் ஒயிற்கு என்ன உறவு? இங்கதான் எல்லாருமே தப்பு பண்ணிடுவீங்க. என் என்பவர் ஒயிற்கு என்ன உறவுனா கேள்வியில இரண்டாவதாக இருப்பவர் போய் முதலில் இருப்பவரை என்னவென்று அழைப்பாருன்னு தான் கேள்வி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த இரண்டாவதா இருக்கிறவன் போயிட்டு முதல்ல இருக்கிறவனை என்ன கூப்பிடுவான்? எல்லாருமே அப்படியே ரிவர்ஸ்ல சொல்லிடுறது, பாதி பேர் தப்பு தப்பா. அப்ப என் என்பவர் ஒயிற்கு என்ன உறவுனா ஒய் போய் என்ன என்னன்னு கூப்பிடும்ன்றதுதான் கேள்வி. அப்ப ஒய் இருக்குது இல்ல, இந்த ஒய் போய் என்ன என்னன்னு கூப்பிடும்? வாடியம்மா பேத்தி அப்படின்னு கூப்பிடும். அப்ப பேத்தி, ஒய்க்கு என்ன என்ன வேணும்? பேத்தி, கிராண்ட் டாட்டர். அப்ப டி தான் சரியான விடை. புரியுதா? டி தான் சரியான விடை. முடிஞ்சுச்சா? அப்ப இது மாதிரி ஒரு கொஸ்டின் ஆன்சர் நிறைய கலந்து பார்த்துட்டோம். சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கிறது மூலமா நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.